ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். நல்லது செய்கிற நமக்கு அதற்கான பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும்.
இதை மனசில் வச்சுக்கிட்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல செயல்களாக செஞ்சால் போதும். பலனை எதிர்பார்க்காம செய்யுங்க. இறைவன் பார்த்து ரெட்டிப்பு என்ன பல மடங்கு பெருசாக நன்மையை மட்டுமே கொடுப்பாரு. கெட்டது அப்படிங்கிறது எல்லா மனுஷங்களும் தெரிஞ்சு செய்யறதில்ல. ஒரு சில நேரங்களில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மனுஷனை தப்பு செய்ய வைக்குது. ஆனால் அது தெரியாமல் நடந்தால் பரவாயில்லை. ஆனால் அந்த தப்பை நாம் செஞ்சதுக்கப்புறம் இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் நாம் அதை உணர்ந்து இனி அந்த மாதிரி ஒரு செயலை நாம் வாழ்க்கையில் செய்யாத மாதிரி பார்த்துக்கணும். இது முக்கியமாக குருவை குருவாக நாம் ஏற்றுக்கிட்டு வணங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா செய்யாமல் நாம் போய் கோவில்கள்லேயும் சரி வீட்லேயும் சரி சாய்பாபாவை போன்ற குருவை வணங்குறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒரு மனுஷனை குரு வழி நடத்தும் போது அவன் தவறு செய்தாலும் பாபாவால் வாய்ப்பு அளிக்கப்பட்டு அந்த தவறை திருத்திக்கிறதுக்காக பாபா நிறைய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் நாம் செஞ்ச தப்புகளை எல்லாத்தையும் திரும்பவும் செய்யாமல் பார்த்துக்கலாம். செஞ்ச ஒரு சில விஷயங்களுக்கு வருத்தமும் செய்யணும். அந்த வருத்தம் நாம் இனிமே நாம் இப்படி செய்யக்கூடாதுங்கிற ஒரு நல்ல வைராக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். காசா பணமாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறதுல என்ன வந்துட போகுது? அந்த எல்லார்லேயும் நாமளும் சேர்ந்து இருக்கோம் இல்லையா? என் குழந்தை மட்டும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்காம எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அந்த எல்லா குழந்தைங்களுக்குள்ளேயும் நம்ம குழந்தையும் வந்து சேர்ந்துரும். அதே போல தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள்லேயும் நம்மளோட கவனம் எப்போவுமே தெளிவாக இருக்கணும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அது உணவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்னு சொல்லி நாம் நல்ல மனசோட நம்மளுடைய சத்குரு சாய்நாதர் முன்னால் போய் பிரார்த்தனை வைக்கும்போது பாபா மகிழ்ந்து அதை உடனே கொடுப்பாரு. பாத்தியா, என் குழந்தை தனக்குன்னு கேட்காம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுதேன்னு சொல்லி நம்மளை பார்த்து பாபா அகமகிழ்ந்து போவாரு. சந்தோஷப்பட்டுட்டா கேட்கணுமா? பாபா சாதாரணமாகவே அருளையும் ஆசீர்வாதத்தையும் வாரி வாரி வழங்குவார். இப்படி நாம ஒரு பாபாவினுடைய பக்தர்களாக இருந்து பாபாவை சந்தோஷப்பட வச்சா பாபாவால் அருளப்படக்கூடிய அற்புதமான வரங்கள் ஆயிரம் ஆயிரம். அதை நாம் வாங்கிறதுக்கு நம்மளுடைய தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்தி கொள்றதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். முயற்சி திருவினையாக்கும். நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நாம் வளர்த்துக்கிட்டா நம்மளை மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிகளையும் அது உடனிருந்து காக்கும். நாம் புண்ணியம் செய்யணும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. இந்த கலிகாலத்தில் புண்ணியம் செய்கிறோமோ இல்லையோ, நம்ம குழந்தைங்களுக்கு பாவத்தை சேர்க்காம பார்த்துக்கணும் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன புண்ணியங்கள் கூட செய்யலாம். உங்கள் வீட்டில் வந்து காகம் இருந்தால் அந்த காகத்துக்கு கொஞ்சம் சாதம் வைங்க. ரோட்டில் நாய் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு கொஞ்சம் பிஸ்கெட் வாங்கி போடுங்க. யாராவது பசின்னு வந்து கேட்டால் உன்னால் முடிஞ்ச உணவை வாங்கி கொடுத்து அவங்களுடைய வயிறை நிறைய செய்யுங்க. எதுவுமே நம்மளால் முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நிறைய புண்ணியங்களை நாம் மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிகளுக்கு சேர்க்க முடியும். இதைத்தான் பாபா தன்னுடைய சச்சரிதம் மூலமாக தன்னுடைய பக்தர்களுக்கு உணர்த்துறாரு. இந்த விஷயங்களில் எதையாவது ஒரு சிலதை நாம் செய்யும்போது பாபா ரொம்பவே சந்தோஷப்படுவார். அப்படி நாம் அவரை சந்தோஷப்படுத்தி அவருடைய அன்புக்கு நாம் நிச்சயமாக பாத்திரமாக முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவை பார்க்குற எல்லாரும் நல்லா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு சில லைக் பண்ணாமல் விட்டுடுறீங்க. வந்து பாபாவினுடைய இந்த பதிவை கேட்கும் போதே லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. உங்களுடைய ஒரு தம்ஸ் அப், அந்த லைக் எனக்கு மிகப்பெரிய வரம் மாதிரி. நீங்கள் என்ன இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணும்போது பாபாவினுடைய நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கான ஆர்வம் எனக்கு ஏற்படுது. அடுத்தடுத்தபடியாக நிறைய பாபாவை பற்றின நல்ல விஷயங்களை இந்த பதிவுகள் மூலமாக நாம் பகிர்ந்துக்கலாம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.